கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றின. என்ன பிரச்சனை வேணா இருக்கலாம், அஷ்டம சனி, ஏழரை சனி, ஜென்ம சனி, என்ன வேணா இருக்கலாம். இந்த பாட்டை கையில எடுத்துட்டு நீங்க கூகுள் டைப் பண்ணா வரும். நீங்க அதை தினமும் சொல்லுங்க. அது கொடுக்கிற நம்பிக்கை இருக்கு. நாள் என் செய்யும், ஐயோ நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையேன்ற அழுகுற நிலைமை நமக்கு வராது. என்ன செய்யும் திருப்பி கேட்போம். இதெல்லாம் முக்கியமான கந்தர் அலங்கார பாடல்கள். இதெல்லாம் ஒவ்வொரு நாளும் நாம பாராய வருது இல்ல, அதெல்லாம் பாப்பீங்களா? நாளென் செய்யும் சொல்லுங்க. ராசி பலன் பாக்குறத விட ஒரு கணவனும் மனைவியும் ஊருக்கு போலான்னு கிளம்புறாங்க. போற வழியில டீ கடையில நிறுத்தி நியூஸ் பேப்பர் வாங்கி அந்த அம்மா பாத்துருக்குது, ராசி பலன் பாத்துருக்குது. அவங்க ராசிக்கு இன்று உங்களுக்கு விபத்து நேரிடும். பயந்துருச்சு இந்த அம்மா. கணவர் வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்காரு, விபத்து நேரிடும்னு இருக்கே, சரி அவருக்கு என்ன போட்டிருக்குன்னு பாப்போம் அப்படின்னு எடுத்து பார்த்தா கணவருக்கு இன்று நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ஒருத்தர் புரிஞ்சு சிரிக்கிறார். அவங்களுக்கு விபத்தானா இவர் எப்படி மகிழ்ச்சியா இருக்க முடியும்? எவ்வளவுதான் மோசமான நிலைமையா இருந்தாலும் சரி, முருகனுக்கு தண்டிக்கவே தெரியாதுங்க. கடவுள் இருக்கனே தண்டிக்க தெரியாது அவனுக்கு. அதனால் தான் சூரபதுமனை சேவலாகவும் மயிலாகவும் மாற்றி தன்னுடனேயே வைத்துக் கொண்டான்.